திருப்பரங்குன்றம் பற்றிய ஒரு கதை தான் நம்ம பார்க்க போகிறோம். முருகன் இங்கு அரசனாக இருந்த காலத்தில் சிக்கந்தர் முனிவரின் நண்பன் என்கிறார்கள். திருப்பரங்குன்றம் மதுரைக்கு தென்கிழக்கே 3 மைல் தொலைவில் பிரதான ரயில் பாதையில் அமைந்துள்ளது. இது 6 படை வீடுகள் அல்லது 6 புனித ஸ்தலங்களில் ஒன்று. சுப்பிரமணிய பகவான் தனது வசிப்பிடத்திற்காக தேர்ந்தெடுத்தார். இந்த கோவிலின் முக்கியத்துவம் என்னவென்றால், இந்திரனின் மகள் தேவயானையுடன் சுப்பிரமணிய பகவான் திருமணம் இங்கு கொண்டாடப்படுகிறது. நெடுங்காலத்திற்கு முன் சுப்பிரமணியர் கந்த வெற்றியூரில் தங்கியிருந்த போது மகாவிஷ்ணுவின் இரு மகள்களான அமிர்தவல்லி மற்றும் சுந்தரவல்லி ஆகியோர் சுப்பிரமணியரின் துணைவியராகவும் ஆசைப்பட்டு வந்தனர். இந்த நோக்கத்துடன் அவர்கள் இருவரும் சரவண பொய்கைக்கு சென்று தங்கள் விருப்பங்களை நிறைவேற்ற கடுமையான தவத்தை தொடங்கினார்கள். அவர்கள் பிரார்த்தனை மற்றும் வழிபாட்டால் மகிழ்ந்த சுப்பிரமணியர் அவர்கள் முன் தோன்றி அமிர்தவல்லியிடம், நீங்கள் இந்திரனால் அவளது மகனாக வளர்க்கப்படுவீர்கள். உரிய நேரத்தில் நான் உன்னை மணந்து கொள்கிறேன் என்று கூறினார். அவளது தங்கையான சுந்தரவல்லியும் அவ்வாறே அருளப்பட்டாள். அவள் சிவமுனி முனிவருக்கு பிறந்தவள். வேடர்களின் தலைவரான நம்பியால் வளர்க்கப்பட்டாள். அமிர்தவல்லி பெண் குழந்தையாக உருவெடுத்து இந்திரனின் இருப்பிடமான மேருமலைக்குச் சென்று, நான் மகாவிஷ்ணுவின் மகள், என்னை பராமரிக்கும் பொறுப்பு உன்னிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது என்று கூறினாள். இதை கேட்ட இந்திரன் மிகவும் மகிழ்ச்சியடைந்து தன் வெள்ளை யானையான ஐராவதத்தை குழந்தையை பராமரிக்கும்படி சொன்னான். யானை அவளை அன்புடன் பாசத்துடனும் வளர்த்து நாளடைவில் திருமண வயதை அடைந்தது. எனவே இந்திரனின் சொர்க்க யானையால் வளர்க்கப்பட்ட தேவ யானை என்று அழைக்கப்பட்டாள். பாரசர முனிவரின் 6 மகள்களும் சரவண பொய்கையில் மீன்களாக மாறும்படி சபிக்கப்பட்டனர். மீட்பிற்கான கோரிக்கையின் பேரில் இந்த 6 சிறுவர்களும் சுப்பிரமணிய பெருமானிடம் பிரார்த்தனை செய்யும்படி கட்டளையிட்டனர். அவருடைய தரிசனம் கிடைத்ததும் அவர்கள் விமோசனம் பெறலாம். சூரபத்மா என்ற அரக்கனை வென்று சுப்பிரமணிய பகவான் திருப்பரங்குன்றத்திற்கு வருவார் என்பதும் அவர்களுக்கு தெரிந்தது. சுப்பிரமணியரின் வருகையை ஆவலுடன் காத்திருந்தனர்.
திருச்செந்தூரில் சூரபத்மாவை வெல்வதற்கான பணி முடிந்ததும் அவர் செல்லும் வழியில் சூரபத்மாவால் ஏற்பட்ட சொல்லொணா துன்பங்களிலிருந்து விடுவித்த தேவர்கள் மற்றும் தேவலோக மனிதர்கள் அனைவரும் இந்த இடத்திற்கு வந்தார். திருப்பரங்குன்றம் வந்தடைந்தவுடன் பாரசரின் மகன்கள் சுப்பிரமணியரை பெற்று அவர்களின் வேண்டுகோளின் பேரில் அவர் அங்கேயே இருக்க சம்மதித்தார். அவர் உடனே விஸ்வகர்மாவிடம் தனக்காகவும் தேவர்களுக்காகவும் மற்றவர்களுக்காகவும் ஒரு அழகான உறைவிடத்தை அமைக்கும்படி கட்டளையிட்டார். சாலைகள் அமைக்கவும் அவற்றைச் சுற்றி ஒரு நகரத்தை அமைக்கவும் அவர் பரலோக கட்டிடக் கலைஞரிடம் பரிந்துரைத்தார். தேவதைகளின் அரசரான இந்திரன் சூரபத்மா என்ற அரக்கனின் அழிவிலிருந்து தன்னையும் தேவர்களையும் விடுவித்ததற்கு நன்றி செலுத்தும் வகையில் தன் மகள் தேவயானியை சுப்பிரமணியனுக்கு திருமணம் செய்து வைக்க விரும்பினான். அங்கு இருந்த பிரம்மா மற்றும் விஷ்ணுவிடம் தனது விருப்பத்தை தெரிவித்தார். அவர்கள் முன்மொழிவை கேட்டு மிகவும் மகிழ்ச்சியடைந்தனர். அவர்கள் இந்திரனின் விருப்பத்தை சுப்பிரமணியரிடம் தெரிவித்தபோது அவர் உடனடியாக ஒப்புக்கொண்டு கூறினார். இந்த மகிழ்ச்சியான திருமணத்திற்காக தேவயானை இமயமலையில் உள்ள சரவண பொய்கையில் பிரார்த்தனை செய்தாள். இப்போது அது நிச்சயிக்கப்படும் நேரம் வந்துவிட்டது. இந்த திருமணத்திற்கு சுப்பிரமணியர் சம்மதித்ததால் இந்திரன் தனது மனைவி இந்திராணி மற்றும் மகள் தேவயானியை மேருமலையிலிருந்து அழைத்து வர தூது அனுப்பினார். சுப்பிரமணியர் சூரபத்மாவை வென்ற பிறகு திருப்பரங்குன்றத்தில் திருமணம் நடந்தது. திருமணத்திற்கான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டு திருப்பரங்குன்றம் கோயிலில் திருமணம் நடைபெற்றது. அனைத்து தேவர்கள், சிவன் மற்றும் பார்வதி திருமணத்தில் கலந்து கொண்டு சுப்பிரமணியர் மற்றும் தேவயானையால் ஆசீர்வதித்தனர். அன்றிலிருந்து இக்கோயில் சுப்பிரமணியரின் பிரசித்தி பெற்ற தலமாக மாறியது.